சரிங்க சார். இப்போ மளிகை கடையில் சில பொருள்கள் கிடைக்கிறது இல்ல.
ம்,
ஆனால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லா பொருளுமே கிடைக்குது. அப்போ அங்கே தானே சார் போவோம்.
கரெக்டுமா. உங்களுக்கு வேலை மிச்சம், போனால் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு. அங்கே தான் அவங்க பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் இருக்குது. ஒன்றுத்துல குறைக்கிற மாதிரி குறைச்சி ஒன்றுத்துல ஏற்றுவாங்க நீங்கள் வாங்குற பொருளில். அப்போ என்னன்னா, எல்லா பொருளும் கிடைக்குதுன்னு உள்ளே போகும்போது எம்ஆர்பி பார்க்க மாட்டோம். எல்லாம் கிடைக்குதுன்னு வாங்கி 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 போட்டு பில்லு போடுங்கன்னுவோம். அப்போ சில பொருள்கள் ரேட்டு கம்மியாகும், சில பொருள்கள் இதுவுடைய லாபமும் இதில் வச்சு விற்கும் போது அவங்க அட்ஜஸ்ட் ஆகும். அப்போ நீங்கள் மளிகை கடையில், சாதாரண சின்ன மளிகை கடையில் எதெல்லாம் வாங்கணுமோ வாங்கிட்டு அங்கே போயிட்டு எதெல்லாம் இங்கே கிடைக்கலையோ அதை மட்டும் போய் வாங்கினா பரவாயில்ல. அங்கே வாங்குறேன்ற பேரில் மொத்தமாக வாங்கும் போது உங்களுக்கு ஏற்றத்தாழ்வான பில்லு தான் இருக்கும். இதை இதையும் செக் பண்ண மாட்டீங்க. நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதையும் உங்களுக்கு புரியும்.
இப்போ இதனால் வாங்குற எங்களுக்கு தான் நஷ்டம் பிரச்சனைன்னு சொல்ல வரீங்களா?
மா, நிகழ்ச்சியின் தொடக்கத்திலேயே சொன்னேன், இது உங்க பிரச்சனைன்னு மட்டும் நான் சொல்லல, சிறு மளிகை கடைக்காரர்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். என்னன்னா, உங்களை மாதிரி ஆளுங்களாம் அங்கே போய் ஏமாந்து வாங்கும் போது இந்த கடைகள் மூடிட்டு வருவாங்க, வியாபாரம் எல்லாம் மூடிட்டு வருவாங்க. இந்த கடையெல்லாம் மூடிட்ட அப்புறம் உங்க நிலைமை என்ன ஆகும்னா, ஒருவேளை இப்ப குறைவா கொடுத்திருந்தாலும், ஒருவேளை கொடுத்திருந்தாலும் நாளைக்கு அந்த கடையை நாடி போகும்போது இந்த கடையை மூட அப்புறம் இந்த மளிகை கடை மூடின அப்புறம் அங்கதான் போய் நீங்க நிக்கணும். அப்போ அவங்க வச்சது தான் ரேட்டு. அன்னைக்கு எல்லா விலையுமே உங்களுக்கு இதுதான் ரேட்டுன்னுவாங்க. என்ன பண்ணுவீங்க?